Life care hospital I C U வார்டுக்குள் நின்று கொண்டிருந்தான் பைரவ். அங்கு மருத்துவ உபகரணங்களின் உதவியால் கட்டிலில் படுத்திருந்த ஜான்லியின் மகள் சோயாவை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இந்த பொண்ணுக்கு என்னாச்சு? ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்கிறாள்? இந்த பொண்ணு இந்த நிலையில் இருக்கும்போது இவள் அப்பன் ஏன் இன்னொரு பெண்ணை கடத்த வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவர்கள் அறையை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்த இரண்டு பேர் தீனாவையும் பைரவையும் சுட்டனர். பைரவ் சுதாரித்து நகர்வதற்குள் அவன் தோள்பட்டையில் துப்பாக்கி குண்டு பட்டு ரத்தம் தெரித்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் இடுப்பில் சொருகியிருந்த துப்பாக்கி எடுத்தவன் பாய்ந்து போய் சோயாவின் நெற்றியில் வைத்தான். வந்தவர்களை பார்த்து, உங்க துப்பாக்கியில் இருந்து இன்னும் ஒரு குண்டு வெளியில் வந்தா கூட சோயாவை கொன்னுடுவேன் என்று சத்தமாக மிரட்டினான். வந்த இரண்டு பேரும் முகமூடி அணிந்திருந்தார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு செய்வதறியாது நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்து பைரவ், இன்னும் அரை மணி நேரத்தில் உங்க பாஸ் ஜான்லி இங்க இருக்கணும் என்று ஆங்கிலத்தில் கூறினான். ஆனால் அவர்களுக்கு ஒன்றும் புரியாமல் திரு திருவென்று முழித்துக் கொண்டு நின்றனர். அவர்களுக்கு ஆங்கிலம் புரியவில்லை என்று பைரவிற்கு புரிந்தது. அப்போதுதான் தீனாவை பார்த்தான். தீனா குண்டடிப்பட்டு குப்புறப்படுத்திருந்தான். பைரவிற்கு பக்கென்று இருந்தது. தீனாவின் நிலைமை அவனுக்கு கவலையை கொடுத்தது. தீனாவை காப்பாற்றும் நிலைமையில் அவன் இல்லை. அவன் ரவுடிகளை பார்த்து I want Johnly, Johnly என்று கத்தினான். துப்பாக்கி சத்தமும் பைரவின் சத்தமும் மயக்கத்தில் இருந்த சோயாவை சுயநினைவிற்கு கொண்டு வந்தது. ஆனால் மருந்துகளின் பாதிப்பினால் அவளால் உடனடியாக கண்களை திறக்க முடியவில்லை. அவன் ஜான்லி ஜான்லி என்று கத்திக்கொண்டு சோயாவின் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து மிரட்டுவதால் அந்த முகமூடி ரவுடிகள் ஜான்லியின் மெய்காப்பாளனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தார்கள். அசதியில் தூங்கிக் கொண்டிருந்த அனாமிகாவுக்கு ஒரு கெட்ட கனவு வந்தது. பைரவை முகமூடி அணிந்த பல நபர்கள் கையில் ஆயுதங்களுடன் சூழ்ந்து இருப்பது போல் கனவு கண்டாள். பதறிக்கொண்டு எழுந்தாள் அனாமிகா. ஏசியில் அறை ஜில்லென்று இருந்தாலும் பயத்தில் வியர்த்தது. அவள் உள் மனது பைரவிற்கு ஏதோ ஆபத்து என்று எச்சரித்தது. உடனே பைரவிற்கு போன் செய்து பார்த்தாள். போன் ரீச் ஆகவில்லை. உடம்பெல்லாம் நடுங்கியது. மெதுவாக எழுந்து பூஜை அறைக்கு சென்றவள் அம்மன் போட்டோவிற்கு அருகில் இருந்த விளக்கை ஏற்றினாள். இரு கரங்களையும் கூப்பி அம்மனை நோக்கி வணங்கினாள். தாயே மீனாட்சி, என்னோட பைரவை என்னிடம் பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்துடு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை கைவிட்டு விடாதே. அவர் கூட நீ இருந்து அவருக்கு துணை புரி தாயி என்று கண்ணீர் மல்க வேண்டினாள். பூஜை அறையில் அப்படியே உட்கார்ந்தவள் கணவனுக்காக தெய்வத்திடம் மன்றாடி வேண்டிக் கொண்டிருந்தாள். Singapore life care hospital. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பிறகு உள்ளே நுழைந்தான் ஜான்லி. நாற்பத்தஞ்சு வயதில் கம்பீரமாக இருந்தவனின் கண்களில் சோகம், சோர்வுடன் காணப்பட்டான் ஜான்லி. ஜான்லியை பார்த்த பைரவ் அவனை அடையாளம் கண்டு கொண்டான். ஜான்லி பைரவை பார்த்து, இந்தியன் போலீஸ் என்னை எதற்காக கூப்பிட்டா என்று ஆங்கிலத்தில் கேட்டான். உடனே பைரவ், டிராமா பண்ணாத ஜான்லி, சத்யாவை எதுக்கு கடத்தின? சத்யா எங்க வச்சிருக்க? அவளை மரியாதையா உயிரோடு என் கூட அனுப்பிடு என்று கூறினான். அதை கேட்ட ஜான்லி, இந்தியன் போலீஸ், சத்யா இப்ப உயிரோடு இல்ல, நீ டைம் வேஸ்ட் பண்ணுகிறாய். இந்தியன் போலீஸ் பணத்திற்காக எதையும் செய்வார்கள் என்று எனக்கு தெரியும். உனக்கு என்ன வேணுமோ என்னிடம் கேட்டு வாங்கிக்கொள், உன்னை உயிரோடவும் விட்டு விடுகிறேன் என்று கூறினான் ஜான்லி. அதை கேட்ட பைரவ், ஜான்லி, பணத்திற்காக அலையும் போலீஸை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் தன் கடமைக்காக உயிரை விட்ட போலீஸை பற்றி இனிமேல் கேள்விப்படுவாய்.
இப்போ தன் கடமைக்காக ஒரு உயிரை எடுத்த போலீஸை பார் என்று கூறியவன் தன் துப்பாக்கியின் ட்ரிக்கரை அழுத்த போனான். அதை பார்த்த அதிர்ச்சியான ஜான்லி, இடியட், என்ன பண்ணுகிறாய்? சோயா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறாள், அவள் குழந்தை, அவளை போய் கொல்ல நினைக்கிறாய் என்று கத்தினான். உடனே அவனை பார்த்து சிரித்த பைரவ், சோயா குழந்தை என்றால் சத்யா யாரடா? சத்யாவை கொன்று விட்டதாக சொல்கிறாய். சத்யா இல்லாமல் நான் இந்தியா போக முடியாது. கண்டிப்பாக என்னையும் கொல்லத்தான் போகிறாய். நான் சாகுவதற்கு முன்னாடி உன் மகளை கொன்று விட்டு சாகிறேன். சத்யாவின் பெற்றோர் அனுபவிக்கிற வேதனை என்னவென்று நீயும் புரிந்து கொள் என்றவன் ட்ரிக்கரை மீண்டும் அழுத்தினான். துப்பாக்கியிலிருந்து டமால் என்று சத்தம் கேட்டது. ஜான்லி பதறிக்கொண்டு சத்யா உயிருடன் தான் இருக்கிறாள் என்று கத்தினான். துப்பாக்கி குறி மாறி புல்லட் சுவற்றில் பட்டிருந்தது. பைரவ் சிரித்தான். இப்ப சொல்லு, சத்யாவை எதுக்கு கடத்தின என்று கேட்டான். அதற்கு ஜான்லி, என் மகள் சோயாவை காப்பாற்றத்தான் சத்யாவை கடத்தினேன் என்று கூறினான். அவனை பார்த்த பைரவ், புரியலையே என்றான். உடனே ஜான்லி, சோயாவுக்கு கார்டியோ மயோபதி என்ற இதய நோய் உள்ளது. அவள் இதயம் செயலிழந்து கொண்டு வருகிறது. அவளை காப்பாற்ற அடுத்தவரின் இதயம் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் சத்யாவை கடத்தினேன் என்றான். அதற்கு பைரவ், சத்யாவிற்கு மட்டும்தான் இந்த உலகத்தில் இதயம் இருக்கிறதா? வேற யாருக்குமே இதயம் இல்லையா? ஏன் அவளை குறிவைத்து கடத்தினாய் என்று கேட்டதும் ஜான்லி, சோயாவின் blood group R H null golden blood. அந்த வகை பிளட் குரூப்பில் இந்த உலகத்தில் சில பேர் தான் இருக்கிறார்கள். சோயாவிற்கு உடனடியாக ஆபரேஷன் பண்ண வேண்டும். ஆரோக்கியமாக அவள் வயதில் சத்யா தான் கிடைத்தாள். அதனால் தான் அவளை கடத்தினேன். காயத்ரியோடு சேர்த்து அவளை கடத்திவிட்டு அவர்கள் வந்த காரில் இரண்டு பிணங்களை போட்டு கார் பயர் ஆக்சிடென்ட் பண்ணி காயத்ரியும் சத்யாவும் இறந்து விட்டதாக காட்டத்தான் பிளான் பண்ணினோம். ஆனால் காயத்ரி கடைசி நேரத்தில் சத்யாவை பிரின்சிபல் கூட அனுப்பி பிளானை சொதப்பிவிட்டாள். அதற்காகத்தான் அவளை கொலை செய்தேன். அவள் செய்த தவறு இங்கு உன்னை கூட்டி வந்து விட்டது. சத்யாவின் இதயம் என் பெண்ணை காப்பாற்ற கண்டிப்பாக தேவை. உனக்கு என்ன வேண்டுமோ கேள், உனக்காக அதை செய்கிறேன் என்று பேரம் பேசினான். பைரவ் அதை கேட்டு அவனை திட்டுவதற்காக வாயை திறப்பதற்குள் டேடி என்று சோயாவின் சத்தம் கேட்டது. அதிர்ந்து போன இருவரும் சோயாவை பார்த்தனர். கண்களை திறந்து ஜான்லியை பார்த்து கொண்டிருந்தாள் சோயா. அவள் முகத்தில் சோர்வும் கவலையும் நிரம்பியிருந்தன. அவள் ஜான்லியை பார்த்து, டேடி, என்னை காப்பாற்றுவதற்காக என்னை போல் இருக்கும் இன்னொரு பெண்ணை கொல்லப் போகிறீர்களா? நீங்கள் தானே டேடி சொல்லி வளர்த்தீர்கள், நம்முடைய சுயநலத்துக்காக பிறரை பயன்படுத்தக்கூடாது என்று. நீங்களே ஒரு உயிரை கொன்று என்னை வாழ வைக்கப் போகிறீர்களா? என்னால் எப்படி வாழ முடியும் டேடி? அந்த பெண் பாவம் இல்லையா என்று அழுதபடி கேட்டாள் சோயா. அதை கேட்டு அதிர்ந்து போன ஜான்லி தன் மகள் அருகில் வந்து, சோயா, நீ இல்லாம என்னாலையும் அம்மாவாலையும் இந்த உலகத்துல வாழ முடியாது. உன்னை காப்பாற்ற அப்பா எந்த எல்லைக்குனாலும் போவேன். நீ எங்களுக்கு உயிரோடு வேணும். பல வருடங்கள் நாங்கள் உன்னோடு வாழ வேண்டும் என்று கலங்கியபடி கூறினார். அதை கேட்ட சோயா, உங்களைப் போல்தான் சத்யாவின் பெற்றோரும் மகளை காணாமல் துடித்துக் கொண்டிருப்பார்கள். ஒரு குடும்பத்தையே அழித்து நான் உயிர் வாழ வேண்டுமா டேடி? அப்படி வாழ எனக்கு பிடிக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் சத்யாவின் முகம் என் ஞாபகத்தில் வரும். குற்ற உணர்ச்சி ஒவ்வொரு நொடியும் என்னை கொல்லும். கடவுள் கூட என்னை மன்னிக்க மாட்டார். அப்படி வாழ எனக்கு விருப்பமில்லை. இன்னொரு தடவை நான் பிறந்தால் உங்கள் மகளாக பிறக்க வேண்டும். நூறாண்டுகள் உங்களோடு சந்தோஷமாக வாழ வேண்டும். எனக்காக சத்யாவை அவள் நாட்டுக்கு அனுப்பி வையுங்கள். அவளாவது சந்தோஷமாக வாழட்டும். எனக்கா இதை செய்யுங்கள் டேடி என்று அவர் கைகளை பிடித்துக்கொண்டு மண்டாடினாள் சோயா. அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவள் கண்கள் சொருகின. ஏற்கனவே பலவீனமாய் இருந்த அவள் இதயம் அதிகமான அதிர்ச்சியாலும் துக்கத்தாலும் தன் வேலையை முழுவதுமாக நிறுத்தியது.
சோயா என்று அந்த அறையே அதிரும்படி கத்தினார் ஜால்னி. அவளை தன் கைகளில் ஏந்தி கதற ஆரம்பித்தான். பைரவிற்கு அவர்கள் பேசியது பாசை புரியாவிட்டாலும் சோயா சத்யாவிற்காக தந்தையிடம் பேசுகிறாள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. சோயா இறந்ததை பார்த்து பைரவிற்கே மனம் கனத்தது. சோயா விட்டு நகர்ந்து வந்தவன் குப்புறப்படுத்திருந்த தீனாவை தூக்கினான். தீனாவின் உடல் ஜில்லிட்டு இருந்தது. மார்பில் குண்டுபட்டு இறந்திருந்தான் தீனா. திறந்திருந்த தீனாவின் கண்களை மூடியவன் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் தீனாவின் முகத்தில் பட்டு தெரித்தது. ஒரு இதயத்தை காப்பாத்த ஒரு நல்ல இதயம் தன் துடிப்பை இழந்திருந்தது. சிறிது நேரம்தான் பழகியிருந்தாலும் அவன் பிரிவு பைரவை பாதித்தது. தனக்கு ஆபத்து என்று தெரிந்தும் தன் கூட வந்தவன் தீனா. அவன் நினைத்தால் பைரவை தனியாக அனுப்பிவிட்டு ஒதுங்கியிருக்கலாம். ஆனால் கடைசி வரை பைரவிற்கு துணையாக வந்து தன் உயிரை விட்டிருந்தான். அந்த அறையில் இரண்டு நல்ல ஆத்மாக்கள் தங்கள் உடலை விட்டு பிரிந்திருந்தன. மறுநாள் காலை சத்யாவை கடத்திய குற்றத்திற்காகவும் தீனாவை கொலை செய்த குற்றத்திற்காகவும் கைது செய்யப்பட்டான் ஜான்லி. சத்யா சிங்கப்பூர் கடத்தி வந்த அன்று அவள் வைரஸ் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிந்தது. உடனே இதயத்தை மாற்றினால் சோயாவிற்கு ஆபத்து வரலாம் என்று சத்யாவிற்கு சிகிச்சை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால் தப்பித்தாள் சத்யா. சத்யாவின் வீடு. சத்யாவின் பெற்றோர் இரவு முழுவதும் தூங்கவில்லை, அழுது கொண்டிருந்தனர். அவர்களுக்கு அவர்கள் பெண்ணுக்கு என்னாச்சு என்று கூட தெரியவில்லை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி கேட்டால் அவர்கள் பதில் சொல்லாமலே கட் பண்ணி விடுகிறார்கள். பைரவ் நம்பருக்கு கால் பண்ணினாலும் போன் போகவில்லை. அமைதியாக இருந்தால் தன் பெண்ணை கண்டுபிடிக்க மாட்டார்கள் என்று பயந்த அவர்கள் விடியற்காலையிலேயே கமிஷனர் ஆபீஸ் முன்னாடி வந்தார்கள். அவர்கள் கையில் கெரோசின் நிரம்பிய ஒரு கேன் இருந்தது. கேனை ஓபன் பண்ணி கெரோசினை தங்கள் உடம்பில் ஊட்டினார்கள். அதனை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அதிர்ந்து போய் அவர்கள் அருகில் ஓடினார்கள். ஆனால் தீப்பெட்டியிலிருந்து தீக்குச்சி எடுத்த சத்யாவின் அப்பா அருகில் வராதீர்கள் என்று எல்லோரையும் மிரட்டினார். உடனே அங்கிருந்தவர்கள் கமிஷனருக்கு தகவல் சொன்னார்கள். பத்து நிமிஷத்தில் அங்கு வந்த கமிஷனர் சத்யா அப்பாவை பார்த்து, யோ அறிவு இருக்கா? உன் பொண்ணு உயிரை காப்பாத்த ஒருத்தன் தன் உயிரையே பணையம் வச்சு சிங்கப்பூர் போயிருக்கான். அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நானே பயந்துகிட்டு இருக்கேன். நீ வேற எதுக்குயா காலகாலத்துல வந்து கடுப்பேத்திக்கிட்டு இருக்க என்று கத்தினார். சத்யாவின் பெற்றோர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சத்யாவின் அப்பா கமிஷனரை நோக்கி, நீங்க சொல்றதை நான் எப்படி நம்புறது என்று கேட்டார். உடனே கமிஷனர் பைரவிற்கு போன் செய்து பார்த்தார். ஆனால் போன் போகவில்லை. போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. அதை பார்த்த சத்யாவின் பெற்றோர், நீங்கள் எங்களை ஏமாற்றுகிறீர்கள். எங்கள் பெண்ணை எங்களை விட்டு போன பிறகு நாங்கள் உயிரோடு இருந்து என்ன செய்ய போகிறோம்? எங்கள் பொண்ணுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒவ்வொரு நொடியும் நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி புரிய போகிறது? எங்கள் வழி என்னவென்று நாங்கள் இறந்த பிறகு எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி தீக்குச்சியை பற்ற வைத்தார். அதற்குள் கமிஷனர் நம்பருக்கு பைரவிடமிருந்து போன் வந்தது. அவசரமாக போனை அட்டன் செய்த கமிஷனரிடம் பைரவ், சார் சத்யாவை காப்பாத்திட்டேன், அவ என் கூட தான் இருக்கா என்று உற்சாக குரலில் கூறினான் பைரவ். அதை கேட்டு கமிஷனர், யோ உன் பொண்ணு உயிரோட கிடைச்சிட்டா என்று சந்தோஷ குரலில் கத்தினார். அதற்குள் சத்யாவின் அப்பா கையில் இருந்த தீக்குச்சியிலிருந்து நெருப்பு அவர் உடம்பில் பற்றியது. சத்யாவின் அப்பாவிற்கு அடுத்து நடந்தது என்ன தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.